குறை தீர்த்தாய் குகனே சிவனாய் வந்த முருகா, குறை தீர்த்தாய் குகனே சிவனாய் வந்த முருகா, அற்புதங்களை தரும் ஆறுமுகா, வேலால் விதியை மாற்றுபவனே, என் விதி உன் பாதமையா, என் விதி உன் பாதமையா, முருகா முருகா முருகா. ஓம் ஓம் ஓம். சரவணபவ சரவணபவ சரவணபவ, சரணம் அடைந்தோம் சரவணபவ. இந்த மந்திரத்தை நீங்கள் முழுமையாக ஆஃப் பண்ணிட வேண்டாம். இந்த மந்திரத்தை நீங்கள் இந்த தைப்பூசம் திருநாள் வரைக்கும் உங்கள் வீட்டில் சுவாமி படத்துக்கு முன்னால் ஆறு விளக்கு நான் சொல்லியிருந்தேன். வெற்றிலையில் நெய் தீபம் ஆறு விளக்கு காலை மாலை ஏற்றி முடிந்த வரைக்கும் முருகர் கொடுத்த இந்த மந்திரத்தை சொல்லி வாருங்கள். கட்டாயமாக நீங்கள் அடுத்த வாரம் வரும்போது குருசாய் எனக்கு ஒரு பெரிய அதிசயம் நடந்தது நீங்களே சொல்லுவீங்க, ஒரு பெரிய மாற்றம் நடந்ததுன்னு சொல்லுவீங்க. அதனால் மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. குறை தீர்த்தாய் குகனே சிவனாய் வந்த முருகா, குறை தீர்த்தாய் குகனே சிவனாய் வந்த முருகா, அற்புதங்களை தரும் ஆறுமுகா, வேலால் விதியை மாற்றுபவனே, அற்புதங்களை தரும் ஆறுமுகா, வேலால் விதியை மாற்றுபவனே, என் விதி உன் பாதமையா, என் விதி உன் பாதமையா, முருகா முருகா முருகா. ஓம் ஓம் ஓம். சரவணபவ சரவணபவ சரவணபவ, சரணம் அடைந்தோம் சரவணபவ.